ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஜாலியான கதை சொல்ல போறேன். என்ன குட்டீஸ், கதை கேட்க நீங்க தயாரா? இங்க பாருங்களேன், இவன் தான் சின்னு. சின்னு ரொம்ப குறும்புக்கார பையன். அவன் எதை செஞ்சாலுமே பாட்டு பாடிக்கிட்டே தான் செய்வான். ஒரு நாள் பாட்டு பாடிக்கிட்டே குடிச்சிட்டு ஒரு விருந்துக்கு கிளம்பி போனான். விருந்துக்கு போற வழியில பாட்டு பாடிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தான். அப்ப அந்த பாட்டை கேட்ட தோட்டக்காரர் தோட்டத்துல இருக்க தக்காளிகள் எல்லாம் அவனுக்கு பரிசா கொடுத்தாரு. உடனே சின்னுவும் பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும், பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 என்று பாடினான். என்ன குட்டீஸ், நீங்களும் சின்னுவை போலே பாட்டு பாடுவீங்க தானே? அடுத்தது இந்த தக்காளி போய் சின்னுக்கு என்ன எல்லாம் வந்திருக்கோன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? வாங்க கேட்கலாம் கதைய. கொஞ்ச தூரம் போனதும் எலுமிச்சை விற்கும் பாட்டி தக்காளிய வாங்கிக்கிட்டு எலுமிச்சைய பரிசா கொடுத்தாங்க. உடனே சின்னு என்ன பாடியிருப்பான்? நீங்க பாடுங்க பார்க்கலாம்.
தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
ம், சரியா பாடிட்டீங்க குட்டீஸ். கொஞ்ச தூரம் நடந்து போய்கிட்டு இருக்கப்ப அங்க ஒரு சிறுவன் பட்டம் விட்டுட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப தாகமா இருந்தது. உடனே சின்னு அந்த சிறுவனுக்கு எலுமிச்சைய பரிசா கொடுத்தான். உடனே அந்த சிறுவனும் பட்டத்தை சின்னுவுக்கு பரிசா கொடுத்தான். இப்ப சின்னு என்ன பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
இப்படியே பாடிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தான். கொஞ்ச தூரத்துல ஒரு வாத்து மேய்க்கிறவர் அந்த பக்கமா வந்தாரு. தன்னோட மகனுக்கு அந்த பட்டத்தை தரும்படி கேட்டாரு. உடனே சின்னுவும் வாத்து மேய்க்கிறவர்கிட்ட பட்டத்தை கொடுத்தான். வாத்து மேய்க்கிறவர் அதற்கு பரிசா தன்னோட வாத்துகள்ல இருந்து ஒரு வாத்தை எடுத்து சின்னுவுக்கு கொடுத்தாரு. இப்ப சின்னு என்ன பாடியிருப்பான்?
பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்
என்று பாடிக்கிட்டே போனான். அந்த வழியில ஒரு தொப்பி வியாபாரி தொப்பி வித்துட்டு இருந்தார். அந்த தொப்பி வியாபாரி சின்னு கிட்ட வாத்தை வாங்கிக்கிட்டு தொப்பிய பரிசா கொடுத்தாரு. இப்ப சின்னு என்ன பாடுனா?
வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும்.
வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
சின்னு டும் டும் டும்னு பாடிக்கிட்டே வெயில்ல நடந்து போய்கிட்டு இருந்தான். அங்க ஒரு வெற்றிலை பறிப்பவர் வெற்றிலையை பறிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வெயில் ரொம்ப தாங்க முடியல. உடனே சின்னு தான் கிட்ட இருந்த தொப்பியை எடுத்து அவருக்கு கொடுத்தான். வெற்றிலை பறிப்பவர் தொப்பியை வாங்கிக்கிட்டு சின்னுவுக்கு வெற்றிலைகளை பரிசா கொடுத்தாரு. இப்ப சின்னு என்ன பாடுனா? பாடுங்க பார்க்கலாம்.
தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
ம், நல்லா பாடுறீங்க குட்டீஸ். இப்ப விருந்து நடக்கிற இடமும் வந்தது. சின்னு விருந்து நடக்கிற இடத்துக்கு வேகமா நடந்து போனான். வெற்றிலைய விருந்தினர்களுக்கு பரிசா கொடுத்துட்டு விருந்துல தோசை சாப்பிட்டான். வழக்கம் போல அவனுக்கு இப்ப ஒரு பாட்டு வந்தது. நீங்களும் பாடுங்க குட்டீஸ்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
தோசைய வயிறு நிறைய சாப்பிட்ட சின்னுவுக்கு இப்ப ஏப்பம் வந்தது. அவன் எப்படி ஏப்பம் விட்டான்? நீங்களும் செஞ்சு காமிங்க. என்ன குட்டீஸ், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் இது போல பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.